ஹாய் அக்கா. ஹாய் மகி. ஹாய் அக்கா. மகி வா மகி, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன சமையல்? எனக்கு வேண்டவே வேண்டாம் வேண்டாம். என்ன வேண்டாம்? சிக்கன் பிரியாணி வேணுமா? தயிர் சாதம் வேணுமா? தக்காளி சாதம் வேணுமா? புளி சாதம் வேணுமா? பருப்பு குழம்பு சாதம். தம்பி வணக்கம். சரி சரி ஓகே. பதினோராவது லைக்கு. பருப்பு குழம்பு என்னப்பா எப்ப பாரு ரெண்டு பேரும் பருப்பு குழம்பு. ஐயப்பன் கிட்ட சொல்றேன் அக்கா. ஐயப்பனோட தம்பி முருகர்கிட்டயும் நான் சொல்லுவேன். போ நோ பிரியாணி, மட்டன் பிரியாணி. முத்தண்ணா வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். ஹாய் கோபாலு அக்கா, நீங்க யாரு? நந்து அக்கா எங்க அண்- என்ன ஆச்சு அவங்களுக்கு? கோபாலு என்னடா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. நான் நீ சொன்ன வார்த்தைக்காக நான் அதை நான் ஜாயின் பண்றேன். நீ சொல்ற ஒரு வார்த்தை தான் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் நந்தினி. இப்ப என்ன வார்த்தை சொல்லணும்? ரவிக்குமார் என்ன வார்த்தை சொல்லணும்? சரி சரி ஓகே, நான் போயிட்டு வரேன். Bye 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 Velmurugan bye. சாரிம்மா, அதான் ஜான்சன் அண்ணா நீங்க பேச மாட்டீங்களே, ஏன் என்னாச்சு? ஏன் இப்படி பேசுனீங்க? என்ன காரணம்? அட நந்தினி அக்கா நீயா? அடா அமாவாசை நீயா? எஸ் நான் தான்டா தம்பி, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்டா, அப்படியே வந்து உட்காந்துட்டேன்டா அக்கா. எப்பவுமே இப்படி வந்து உட்கார மாட்டேன். என்ன அக்கா மேல ஏதாவது டிஃபரன்ஸ் தெரியுதா? ம்? இப்பதான் எங்க அக்கா கேக் பிடுங்கி சாப்பிட்டு அடி வாங்கி வந்தேன். ஐயோ அட கடவுளே, என்ன அக்கா பாலிஷ் ஆயிட்டே போயிட்டு. கோபாலு அட பாவி. அடே எப்பவும் போலதான்டா இருக்கேன். என் ஃப்ரெண்டு போட்டு விட்டான், அவன் தங்கச்சி. ஓகே ஓகே அண்ணா, ஓகே நன்றி நன்றி அண்ணா. நீங்க பண்ண மாட்டீங்களே, நான் அதான் நினைச்சேன். ம்.
சொல்லுடா கோபாலே, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன சமையல்? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? Managing post. ம் சரி, லைவை கட் பண்ணிக்கலாமா? தூக்கம் வருது. தலை குளிச்சனா தூக்கம் வருது. டைம் என்னாச்சு? ஒன்பது பத்தாயிருச்சா? பசிக்குது, போய் தோசை ஊற்றணும். என் ஃப்ரெண்டு போட்டு விட்டான். ஓகே. முதல்ல ஆறி இருப்பேன், இப்போ சோத்துல விழுந்து எந்திரிச்சு வந்த மாதிரி. அடேய் பிச்சுருவேன்டா உன்னை கோபாலே, கொன்னு போட்டுருவேன் பார்த்துக்க உன்னை. ஐயோ இட்டன் பண்ணிட்டேனா? அக்கா உண்மையிலே சின்ன பொண்ணு மாதிரி மாறிட்டியே அக்கா. ஐயோ கோபாலு. செகண்ட் ஃப்ளவரா அக்கா? தங்கச்சி யாரு? ராகுல். ராகுல் அண்ணன் ஆயிட்டாரா இப்போ? வாங்க ராகுல். அக்கா ஆமா உண்மையிலே மாறிட்டியே அக்கா. ஐயோ உங்களுக்கெல்லாம் மாற்றம் தெரியுதா? சரி ஓகே, இனிமேல் இந்த மாற்றம் இருக்காது. ஓகே, இனிமேல் இந்த மாற்றம் இருக்காது. நான் எப்பவும் போல எப்பவும் போல இருக்கேன். தலை குளிச்சுட்டு வந்துட்டு நான் கொஞ்சம் லைவ் போடக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். சரி போட்டேன். Saganandhu two point zero. ஐயோ அடே ஒரு தலையை காய வைக்கிறது டூ பாயிண்ட் ஜீரோவா? அப்போ அப்போ நான் இன்னும் மேக்கப்லாம் பண்ண என்னடா சொல்லுவேன்? அடே கோபாலே மீண்டும் வாங்க நண்பா வாங்க. ஃபில்டர் ஏதாவது போட்டிருக்கீங்களா? இல்லையே, ஏன்? ஐயோ இத பாருங்க, ஆஃப் பண்றேன்.